இது வந்து சன்ஃப்ளவர் மைக்ரோ கிரீன்ஸ். இது வந்து 7 நாளில் வளரக்கூடியது. இதில் வந்து மெனோபாஸ் டைமுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ஸ்கின்னு வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு, ஸ்கின் க்ளோக்கு எல்லாத்துக்குமே இதில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இது வெந்தயக்கீரை, ஃபெனுக்ரிக் மைக்ரோ கிரீன்ஸ். இது வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும் இதில். இதை வந்து நம்ம சப்பாத்தி இல்லை கூட்டு அதுமாரி இருக்க இறக்குற நேரத்தில் போட்டு சாப்பிட்லாம். மெயினாக சப்பாத்தியில் இது பண்ணால் அந்த கசப்புத்தன்மை இருக்காது. இது மெயினாக வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு, வெயிட் லாஸுக்கு ரொம்ப உதவும். ரெண்டாவது பால் கொடுக்குற தாய்மார்கள் இது சாப்பிட்டா பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும். இது வந்து ரேடிஷ் மைக்ரோகிரீன்ஸ். ரேடிஷ் முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி. இதில் வந்து காரத்தன்மை இருக்கும். இதோட ஸ்வீட். இது வந்து டைரெக்டாக நம்ம சாலட்டில், சப்பாத்தியில் எதில் வேணாலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெனிஃபிட் இதில் இருக்குது. இப்போ cancer first stage, second stage இருக்கிறவங்களாம் இதை யூஸ் பண்ணால் இதுக்கு அடுத்த லெவல் போகாது. இது கண்டிப்பாக இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணும் இந்த இது. ஆனால் இது வந்து டைரெக்டாக சாப்பிடணும். இது வந்து கொள்ளு, ஹார்ஸ் கிராம். இது மெயினாக வந்து வெயிட் லாஸுக்கு உள்ளது. இதை வந்து சூப்பாக தான் பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து துவர்ப்பு இருக்கும். அதனால் இது சூப்பாக பண்ணி சாப்பிட்லாம். இது கண்டிப்பாக வெயிட் லாஸுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இது வந்து பச்சை பயிர், க்ரீன் கிராம் மைக்ரோகிரீன்ஸு. இது ஸ்ப்ரவுட்டு சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், ஸ்ப்ரவுட்டு சில பேருக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளமோ இல்லை கேஸ் ட்ரபிளோ வரும். ஆனால் இதே வந்து நீங்கள் மைக்ரோ கிரீன்ஸாக எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. டைஜஸ்டிவ்லாம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வெயிட் கெயின், அதுக்கு ஸ்கின் இதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த க்ரீன்ஸ். நான் 15 வெரைட்டி பண்ணிகிட்டு இருக்கேன். ஹர்ப்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் பல்சஸ், இதில் மைக்ரோ கிரீன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு எதுவும் தேவைன்னா அந்த ஸ்க்ரீனில் நம்பர் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் தஞ்சாவூர்லேருந்து உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்புகிறேன்.